தான் நினைத்ததென்ன இருந்ததாவும் செய்ததென்ன செய்த உனக்கு யாது வர வேண்டும் வாடா வேண்டும் வாடா என்று சிவபெருமான் கேட்ட போதே கேட்ட போது சிவபெருமான் கேட்ட போது அந்த நல்ல ரேணுகாதேவி ரேணுகாதேவி போதே கேட்ட போது ரேணுகாதேவி ஏது சொல்வா ஏது சொல்வா எம்மா என்ன நினைத்தான் நினைத்தது என்ன, நீ இருந்து தவம் செய்ததென்ன, உனக்கு யாது வர வேணும் என்று பகவானும் கேட்ட போதே பகவானை பரம்பொருளே எங்களுக்கு திருமணங்கள் தான் முடிந்து பன்னிரண்டு வருஷம் ஆச்சு. ஆணுக்கும் ஆணும் இல்லை, ஏ ஆணுக்கும் ஆணும் இல்லை, ஏ அடுக்கலைக்கே பெண்ணும் இல்லை, ஆணுக்கும் ஆணும் இல்லை, ஆணுக்கும் ஆணும் ஐயா அடுக்கலைக்கே பெண்ணும் இல்லை. எனக்கு குழந்தை வர வேணும் என்று இந்த ரேணுகா தேவியவா பகவானிடம் கேட்ட போது ஆண்டவன் பகவானோ பார்வதி ஒன்று சேர்ந்து ரேணுகாதேவியிடம் அதில வாடியம்மா பெண்கோடிய எம்மா வார்த்தை ஒன்று சொல்ல கேளு, உனக்கு குழந்தை வரம் கொடுப்பதற்கு ஆண்டவன் பகவானோ இந்த ஆண்டவன் தான் பகவானோ அங்கே என்ன என்ன சொல்லுவாரா? ஆண்டவன் தான் பகவானோ ஆண்டவன் தான் பகவானோ அங்க என்ன என்ன சொல்லுவாரா? ஆண்டவன் பகவான் சக்தி பார்வதியானவள் ரேணுகாதேவி ஜனகண்ட ரிஷியினுடைய இடமதிலே வந்து நீ குழந்தை வரவனு கேக்கியம்மா, என் தாயி குழந்தை வரம் உனக்கு வேணுமாங்கும். பிள்ளை வர்றதற்காக பனிரெண்டு வருட காலங்கள் தவம் இருந்து வருகிறார். தவம் இருந்து வந்தவர்களுக்குத்தான் குழந்தை வர வேணுமா, எனக்கு குழந்தை வர வேணும் தான் பகவானை நான் தவம் இருந்தேன் என்று சொல்கிறார். ஆனால் உனக்கு கொடுக்க குழந்தை வர வந்து கொஞ்ச நாள் தான் முன்னோடி இருக்கும், அதன் பிறகு அதுக்கு மரணம் வந்து சேரும் அம்மா.
ஆனால் ஆண் குழந்தை வேண்டுமா பெண் குழந்தை வேண்டுமா என்று கேட்கிறார். அதாவது ஆண் குழந்தை பெற்றையானால் அமர்த்தனை பெற்று ஆண் குழந்தை பிறந்ததானால் இருபத்தி ஒரு வயதுல மாண்டு மடிந்திடுவான். பெண் குழந்தை பிறந்ததானால் அமர்த்தன் வரம் சமர்த்தன் வரம் என்று சொல்கிறார். அமர்த்தன் வர வேண்டுமா சமர்த்தன் வர வேண்டுமா? அமர்த்தனை பெற்றையான அலங்கோட பட்டு தருவாய், சமர்த்தனை பெற்றையானால் இந்த பூலோகத்தில எல்லா பேரும் வாங்கி உனக்கு கொடுப்பார். ஆனால் சமர்த்தனை பெற்றையானால் நீ பூலோகத்தில் வாழ முடியாது அம்மா. அமர்த்தனை பெற்று அலங்கோலப்படுவதை விட சமத்தனை பெற்று சாக கொடுத்திட்டாலும் பரவாயில்லை. ஏன்னா சமத்தனை பெற்றா இருபத்தி ஒரு வயசுல மாண்டு மனிதர்வா என்று சொல்கிறார் சிவபெருமான். அங்க இல்லைங்க, அமர்த்தனை பெற்றையானால் அலங்கோல பட்டு தருவாய், சமர்த்தனை பெற்றையானால் இருபத்தி ஒரு வயதுல மாண்டு மடிந்திருவான் என்று சொல்கிறார்.
ஆமா. ஏ அப்பா அப்பா.
அப்போது ரேணுகாதேவி என்ன சொல்லுகிறார்?
ஆ. ஏ என்ன என்ன?
அமர்த்தனை பெற்று அலங்கோலைப்படுவதை விட சமத்தனை பெற்று சாக கொடுத்திட்டாலும் பரவாயில்லை, எனக்கு சமத்தன் வரந்தான் வேணும் என்று கேட்கிறாள் இந்த ரேணுகாதேவி.
சரி. ஆ. பார்வதியா நம்ம ஆள் கூட சேர்ந்தவரு அதானே கேட்டேன்.
ஆமா, குழந்தை பத்து வருஷம் இருந்தாலும் அந்த குழந்தை பேர் சொல்லும் பிள்ளையா இருக்கணும்.
ஆ. அதானே அதானே.
பேர் வாங்கக்கூடிய பேரை புடுங்குற பிள்ளையா இருக்கக்கூடாது.
சரி.
இன்னாருடைய மகன் அப்பா என்று சொல்லணும்.
வீர சூரமா இருக்கணுங்க.
ஆமா, வீராதி வீரன் சூராதி சூரனாக இருக்க வேண்டும்.
அதானே கேட்டேன். என் பக்கத்துல உங்க அண்ணன் இருக்காரு அது மாதிரி.
அமர்த்தன் வரத்தை வாங்க வேண்டும் என்று சொல்லி அமர்த்தன் வரத்தை கொடுக்கிறார்.
ஆமா.
அமர்த்தன் வரத்தை வாங்கி கொண்டு ரேணுகாதேவிக்கு பகவான் கொடுத்த வரமானது, ஐயா பகவான் கொடுத்த வரத்தில் இந்த ரேணுகாதேவி ஆனவர் அன்று முதல் குளிமறந்தால் அருமை குலி சூலானார்.
சரி. என்னம்மா? சரி. என்ன? சரி. ஆமோ.
எப்படி இருக்கிறாள் தெரியுமா?
எப்படி?
அன்று முதல் குலி மறந்தால் குலி மறந்தால் அருமை குலி சூலானா. ஊரறிய ஒரு மாசம் நாடறிய நாற்பது நா படி ஒரு மாசம் இரு மாசம் இருமா ஒரு மாசம் இரு மாசம் உட்டம் ஒன்று மாதமாச்சு ஐயா, உட்டம் ஒன்று மாதமாச்சு மாதமாச்சு இரு மாதம் உட்டம் ஒன்று. ஐயா மூன்றாவது மாத்தையில ஐயா முத்து முத்தா வெத்திடுமா, அவ முகங்கள் எல்லாம் வெளுத்திடு.
நாலாவது மாத்தையில அவளுக்கு நாவும் பல்லும் உணர்ந்திடுமா. ரேணுகா தேவிக்குத்தான் அவளுக்கு நாவும் பல்லும் உணர்ந்திடுமா. நாளைக்கு மயக்கையானா ஐந்தாவது மாதத்தை ஐந்தாவது மாத்தையிலே அறவயது பூரணமா. ஐந்தாவது மாத்தையிலே ஐந்தாவது அறவயது பூரணமா. படை ஆறாவது மாத்தையில ஐயா அங்கும் எல்லாம் தங்க நீரம். ஏழாவது மாத்தையில எரிச்சாம்பல் பிட்டு தும்பா. ஏ ஒன்பது மாத்தையில ரேணுகா தேவியவா ரேணுகா தேவியவா அவளுக்கு எட்டாவது மாதமாச்சு. ரேணுகா தேவிக்குதான் ரேணுகா தேவிக்குதான் ஏன் எட்டாவது மாதமாச்சு. எட்டாவது மாதமாச்சு.
ஆமா, தேவிக்கு
ரேணுகா தேவிக்கு மண்ணை கண்டா வாய் உருது, சாம்பலை கண்டா எச்சி உருது.
ஆமா,
மண்ணும் சாம்பலும் அவ மூக்குக்கு ஒரே மனமா இருக்கு.
சரி இருக்கு.
மண்ணை கண்டா திங்கா, கட்ட மண்ணை கண்டா பிச்சு வாயில போடுதா, மாங்காவை கண்டா கடிச்சு கடிச்சு திங்கா, சாம்பலை கண்டா அள்ளி அள்ளி வாயில போடுதா,
ஆமா, போடுதா இங்கா போடுதா.
கட்ட மண்ணை பிட்டு பிட்டு திங்கா. மாறமாச்சு கோல போல சுழலுவாளா. பத்தாவது மாதமாச்சு மாதம் பத்தாவது மாதமாச்சு. பரிபூரண கர்ப்பமான கர்ப்பம் ஏ பரிபூரண கர்ப்பமான கர்ப்பமான மாதம் பரிபூரண கர்ப்பமான பரிபூரண கர்ப்பமான ஐயா பத்தாவது மாதமாச்சு. அவ பரிபூரண கர்ப்பமானா. படுத்தாலும் படுக்க மாட்டா, படுத்தாலும் படுக்க மாட்டா, அங்க பாய் போட்டா தூங்க மாட்டா, படுத்தாலும் படுக்க மாட்டா, படுத்தாலும் படுக்க மாட்டா, பாய் போட்டா தூங்க மாட்டா.
என்ன இருந்தாலும் இருக்க மாட்டா, எழுந்தரித்தா நடக்க மாட்டா. பயத்தை வலிக்குதென்பா, வானால போகுதென்பா, பயத்த வலி சுண்டு வலி எனக்கு வானால போகுதென்பா. அவளுக்கு பிள்ளை பிறப்பதற்கு பகவானோட அருளாலே, பகவானோட அருளாலே அவளுக்கு பிரசவ வருகுதையோ. பகவானோட அருளாலே அவளுக்கு பகவானோட அருளாலே ஐயா வயிறு வலி வருகுதையோ. அப்படி அடிதோடியா வயிறு வலித்து, அடிதோடியா வயிறு வலித்து அழகு ஆண் குழந்தை பிறந்திடுமா. ஆண் குழந்தை பிறந்த போது அந்த நல்ல குழந்தையத்தான் கொப்புளறுத்து குளிப்பாட்டி, கொப்புள அறுத்து குளிப்பாட்டி ஐயா சேனை அது போட்டுவாரா. கொப்புளறுத்து குளிப்பாட்டி, கொப்புளறுத்து குளிப்பாட்டி ஐயா சேனை அது ஊட்டுவாரா. கொப்புளறுத்து குளிப்பாட்டி சேனை அது தான் போட்டி அந்த குழந்தையை நாலு ஒரு மேனே பொழுது ஒரு வண்ணமமாக வளர்த்து வரும் பொழுது அழகான ஒரு பேர் நாமங்கள் கொடுக்கிறார்கள்.
தான் போட்டு ஆமா கொடுக்கிறார்கள்.
என்ன பேர் கொடுக்கிறாங்க?
என்ன
மார்க்கண்டையன் என்று சொல்லி பேர் நாமத்தை கொடுக்கிறார்.
ஆ கொடுக்கிறா
மார்க்கண்டையன் என்று சொல்லி அரும மகன் மார்க்கண்டையனை எப்படி வளர்த்து வருகிறார்கள் தெரியுமா?
என்று சொல்லி ஆமா என்ன?
நாலு ஒரே மேனியுமா மேனியுமா நாலு ஒரே பொழுது ஒரே வண்ணமுமா வண்ணமுமா மேனி பொழுது ஒரே வண்ணமுமா வண்ண என்ன நாலு ஒரு மேனியுமா பொழுது ஒரு வண்ணமுமா ஊட்டி நல்லா வளர்த்து வாரா. உடம்பு எல்லாம் நெய்யுருக தேத்தி நல்லா வளர்த்து வாரா.
தேர்த்தி நல்லா வளர்த்துவாரா. அங்க திரேகம் எல்லாம் நெய்யுருக தேர்த்தி நல்லா வளர்த்துவாரா, தேர்த்தி நல்லா வளர்த்துவாரா. தேகம் எல்லாம் நெய்யுருக. அப்படி வளர்ந்து வரும் நாளையில மார்க்கண்ணன் பால் கணக்கு வயதும் மெல்ல வளர்ந்திடுமா. அப்படி ஒரு வயதா இரு வய இரு வய உற்ற மூன்று வயதுமாச்சு. இருவய உற்ற மூன்று ஐயா ஒரு வயதா இரு வயதா அவனுக்கு குற்றம் மூன்று வயதுமாச்சு. மூன்றாவது வயதறில முடியறைக்கு காது குத்தி நாலு நல்ல வயதறில நாலு நல்ல வயதறில அங்க நடந்து ஓடி விளையாடுவா. நாலு நல்ல வயதறில நாலு நல்ல வயதறில நடந்து ஓடி விளையாடுவோம். அப்படி ஐந்து நல்ல வயதறில ஐந்து நல்ல வயதறில அறிவு பள்ளி தான் படித்தான். ஆறாவது வயதில அரும மகன் மார்க்கண்டேயனானவன் ஐந்து வயதில் அண்ணா விட முதலே வந்து அறிவு பள்ளி தான் படிக்கிறான்.
ஆமா. ஐயோ. ஆமா.
அறிவோம் நன்றாக குருவே துணை அரி சித்தரி நாடா மோனா இத்தனா தூணா இம்மன்னா இக்கனா என்று இத்தனா என்று சொல்லக்கூடிய அரி சொல்லை கொண்டு இந்த மார்க்கண்டேஸ்வரனானவன்
துணை துணை. ஆமாம். ஆ. ஆமா.
அந்த அந்த மார்க்கண்டேஸ்வரனானவன் ஐந்து வயதிலே அறிவு பள்ளி தான் படித்தான்.
ஆமா. ஆமையா.
எப்படி படித்து வருகிறான் தெரியுமா?
எப்படி?
அப்படியே ஐந்து நல்லா வயதாரே ஏ ஐந்து நல்லா வயதாரே அறிவு பள்ளி தான் படித்தான். ஆறாவது வயதிலே ஆறாவது ஏ அரிச்சுவாடி தான் படித்தான். ஆறாவது ஆறாவது அரிச்சுவாடி தான் படித்தான். ஐயா ஏழாவது வயதிலே எஞ்சுவாடி தான் படித்தான். எட்டாவது வயதிலே.
எட்டாவது அங்கே குன்றை வேந்தம் தான் படித்தான். எட்டாவது குன்றை வேந்தம் தான் படித்தான். என பத்தாவது வயதறியில வயத ஏ பத்தாவது வயதறியில பலகளையும் தான் படித்தான். அழகப்பிள்ள மார்க்கண்டேய பன்னிரண்டு வயதறியில பன்னிரண்டு வயதறியில பருவமால தான் படித்தான் தான் படி பன்னிரண்டு வயதறியில வயதறில் அழகப்பிள்ளை தான் படித்தா தான் படித்த. மார்க்கண்டேயனானவனுக்கு பன்னிரண்டு வயதாச்சு. படியாத படிப்பும் இல்லை, பாராத பாடமில்லை, எழுதாத ஏடுமில்லை, எடுத்து பார்க்காத புக்கும் இல்லை. அறுபத்தி நாலு கலைக்காணிகள் அன்புடனே படித்திருக்கிறான். இந்த அரும மகன் மார்க்கண்டேஸ்வரன் ரேணுகாதேவி பெற்ற மார்க்கண்டேஸ்வரனானவர் அறுபத்தி நாலு கிளைகளும் அன்புடனே தான் படித்திருக்கிறான். நான்கு வேதங்கள், ஆறு புராணங்கள், அறுபத்தி நாலு சாஸ்திரங்கள், தொண்ணூத்தாறு தத்துவங்கள், நூத்தி எட்டு அகமங்கள் இப்படி என்று சொல்லக்கூடிய ஆணையற்ற குதிரையற்ற அளவில் சிறந்த தொழில் படித்தான். மல்லடவா செலும்பு தொழில் நோக்கு விட்டை தான் படித்தான். படியாத படிப்பும் இல்லை, பாராத பாடமில்லை, எழுதாத ஏடுமில்லை, எடுத்து பார்க்காத புக்கும் இல்லை. அழகு பிள்ளைய மார்க்கண்டேஸ்வரனானவர் அப்படி படித்து வந்து இருக்கும் போது இந்த மார்க்கண்டேயனானவனுக்கு பகவான் என்றாலே ஒரு இஷ்டம். யாருக்கு? இந்த மார்க்கண்டேயனுக்கு ஈசன் என்றாலே ஒரு மன பொருத்தம் அவருக்கு உண்டு. ஈசனை தொழுதாலும் உண்ண மறந்தாலும் உறங்க மறந்தாலும் ஈஸ்வரனை கைதொழுவு வருவதில்லை. இந்த அழகு பிள்ளைய மார்க்கண்டேஸ்வரனானவர் அல்லும் பகலும் அறுபது நாளிலும் ஆண்டவனை வணங்க வேண்டும் என்று சொல்லி இந்த மார்க்கண்டேஸ்வரர் எங்கே வருகிறார்? தன்னுடைய தாய் தகப்பனுடைய இடமதிலே வந்து, ஐயா பன்னிரண்டு வயதாச்சு, நான் பகவானை வணங்கப் போகிறேன். நான் குழந்தை இல்லாமல் ரொம்ப நாள் கழித்து ஆண்டவன் கொடுத்த வரத்தால பிறந்த பிள்ளை, நான் ஆண்டவனை வணங்கப் போகிறேன் என்று சொல்லி இந்த மார்க்கண்டேஸ்வரனானவர் என்ன செய்கிறார் தெரியுமா? சிவன் போலே சிலை வடித்து அங்க உள்ள ஆசிரமத்தில் வைத்து இந்த மார்க்கண்டேஸ்வரனானவர் அந்த பூலோகத்தில என்ன செய்கிறார் தெரியுமா? குளித்த நல்ல தலைமுழுகி தலைமோலே, ஏன் குளித்த நல்ல தலைமுழுகி தலைமோலே, ஈரத்துயர் கலையாம ஈரத்துயர் கலையாம கலையா ஆண்டவன வணங்கவாரா, ஆண்டவன வணங்கவாரா. அழகு பிள்ளை மார்க்கண்டைய பூங்காவன தோட்டத்தில நந்தவன தோட்டத்தில அவ பூவெடுக்க வாரான. முல்லை நல்ல மலர் பறித்து மலர் முல்லை நல்ல மலர் பறித்து மல்லிகை மலர் பறித்தா மலர் அவ மல்லிகை மலர் பறித்தான் மலர் பறித்தான் மல்லிகை மலர் பறித்தா. ஏன் அப்படி படிக்கிய? முல்லை நல்ல மலர் பறித்தான் சிவரலை தான் பறித்து சிவனுக்கு உகந்ததோரே வெள்ளரலை தான் பறித்தான். இருபத்தோரு மலர் எடுத்து ஐயா இருபத்தோரு மலர் எடுத்து அங்க சிவனார வணங்கவாரா. இருபத்தோரு மலர் பாடு இருபத்தோரு வணங்கவாரா. மார்க்கண்டேஸ்வரனானவர் ஆண்டவனை வணங்குவதற்கு முல்லை மலர், மல்லி மலர், பிச்சி, இருவாட்சி, ராஜா ரோஷா என்று சொல்லக்கூடிய செவரளி மரலை கொண்டை வில்வலை தான் பறித்து சிவனுக்கு உகந்த இலை வில்வ இலை.
ஆ வில்வ வில்வ
ஆனா வில்வ மரம் வீட்டுல இருந்தாலே போதும்னு சொல்லுவாங்க.
சரியா?
சில வீட்டுல பாருங்க, இந்த பண்ணையார் வீடுன்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ஆமா.
அந்த மாதிரி வீட்டுக்கு பிறந்த போய் பாருங்க, வில்வ மரம், மருத மரம், ஆலமரம், புங்க மரம் என்று சொல்லக்கூடிய இந்த மருத மரம் உலகத்திலே பெரிய மரம்.
ஆ. ஏ நாலு மரம் நிக்கி பண்ணையார் வீட்டுல.
அந்த ஆமா, இந்த மாதிரி மரங்கள் இருந்ததுன்னு சொன்னா அதுல வந்து தெய்வங்கள் வந்து குடியிருக்குமா.
ஆ. சரி. பெரிய லட்சுமி கடாட்சியம் குடியிருக்கு.
ஆமா, இந்த மாதிரி வில்வேலையை பறித்து இந்த மார்க்கண்டேஸ்வரனானவர் ஆண்டவனை வணங்குவதற்கு ஆண்டவன் சிலைக்கு அபிஷேகங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த அழகு பிள்ளையான மார்க்கண்டேஸ்வரனானவர் என்ன செய்கிறார் தெரியுமா?
ஆமோ.
பாலாலே அபிஷேகமா, பாலாலே அபிஷேகம், பாலாலே அபிஷேகம்.